Hi friends, welcome to our channel. நாம் 12th standard ethics புக்கில் இருக்கக்கூடிய சமய சமூக சீர்திருத்த இயக்கங்கள், சமூகத்தில் இருக்கக்கூடிய சமய சீர்திருத்த இயக்கங்களை பற்றி நம்ம பார்த்துட்டு வந்தோம். அந்த வகையில் இது வரைக்கும் நம்ம ஒரு 3 வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். அதை பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. இப்போ பார்க்க போகிறது அந்த லெசன்லேயே 4வது வீடியோ. இதில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சமரச சுத்த சன்மார்க்க சங்கம் பற்றி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது என்ன? சமரச சுத்த சன்மார்க்க சங்கம். சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்தை ராமலிங்க அடிகளார் தான் வந்து தோற்றுவித்தார். ஸோ அவரை பற்றின எல்லா இன்ஃபர்மேஷன் பார்க்க போகிறோம். அதே போல் சில சீர்திருத்தவாதிகள் வந்து சின்ன சின்ன பாயிண்ட்ஸாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க ஸ்ரீ நாராயணகுரு அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தரை பற்றி பார்க்க போகிறோம். அதற்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஜோதிபா பூலே, ஈஸ்வரச்சந்திர வித்யாசாகர் இவங்களை பற்றியெல்லாம் பார்க்க போகிறோம். சரியா? அதுக்கப்புறம் அயோத்தியதாச பண்டிதர் அவர்கள், அப்புறம் கந்துக்குரி வீரேசலிங்கம் இவங்களை பற்றியும் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா முக்கியமான டாபிக்ஸ் தான். இதிலெல்லாம் வந்து கொஷின்ஸ் அதிகமாக வரும். ஸோ இதுக்கு முன்னாடி அந்த 3 வீடியோ பார்க்காதவங்க அந்த வீடியோவையும் பார்த்துட்டு இந்த வீடியோ வந்து கண்டினியூ பண்ணிக்கோங்க. இதில் பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா சமரச சுத்த சன்மார்க்க சங்கம். இந்த டாபிக் வந்து நம்ம எங்கெல்லாம் பார்த்துருப்போம் அப்படின்னு பார்த்திங்கன்னா 10th ஸ்டாண்டர்ட்லேயும் சமரச சுத்த சன்மார்க்க சங்கம் பற்றி பார்த்துருப்போம் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்களில். அதே போல் வள்ளலாரை பற்றி ராமலிங்க அடிகளார் தான் வள்ளலார் என்று அழைக்கப்படுகிறார். இவரை பற்றி நம்ம தமிழ்லையும் பார்த்துருப்போம். இவருடைய செய்யுள் பாடல்கள் பார்த்துருப்போம், 12th ஸ்டாண்டர்டில் இருக்கும். அதே போல் பழைய 10th புக்கில் வந்து இவரை பற்றி ஒரு லெசனே இருக்கும். ஸோ இவரை பற்றி பார்க்கலாம். ராமலிங்க அடிகளாருடைய பிறப்பு இறப்பும் தெரிஞ்சு வச்சுக்கணும் கண்டிப்பாக. இதை வந்து கொஷின் ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. 1823லேருந்து 74 வரைக்கும். சரியா? 1823லேருந்து 74 வரைக்கும். ஆன்மநேய ஒருமைப்பாடு எங்கும் தழைக்க இவ்வுலகமெல்லாம் உண்மை நெறி பெற்றிட எவருக்கும் இறைவன் ஒருவரே, எவ்விடத்தும் எவ்வுயிருக்கும் இலங்கும் சிவம் ஒன்றே, அவரே அருட்பெரும் சோதி என்று கூறினார். அதாவது நமக்கு உலகத்தில் வந்து நம்ம எங்கேயுமே உண்மை நெறி பெற்றிட இறைவன் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னாவே ஒருவர் தான், சிவம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அருட்பெரும் ஜோதி தான் வந்து இறைவனாக இருக்காங்க அப்படிங்கிறது இவருடைய முக்கியமான கருத்து. அருட்பெரும் ஜோதி அப்படின்னாவே நமக்கு யார் ஞாபகம் வரணும்? ராமலிங்க அடிகளார் தான். திருஅருட்பிரகாச வள்ளலார் என்று போற்றப்படும் இவர் வடலூர் ராமலிங்க அடிகளார் 1823 அக்டோபர் 5ஆம் நாள் பிறக்கிறாங்க. 1823ன்னு முன்னையே பார்த்துட்டோம். அக்டோபர் மாதம் 5ஆம் தேதி இவருடைய பிறந்த நாள், அக்டோபர் 5 1823. பெற்றோர்கள் பெயர் ராமையா சின்னம்மையார். இவர்களுக்கு 5வது மகனாக பிறந்தவர் தான் ராமலிங்க அடிகளார். சிறிய வயதிலிருந்தே இவர் வந்து பார்த்திங்கன்னா இறைவனால் ஆட்கொள்ள பெற்று நூற்றுக்கணக்கான அருட்பாடல்களை அருளினார். அதாவது இவர் வந்து சிறிய வயதிலேயே இறைவனால் ஆட்கொள்ளப்பட்டவர். ஸோ இறைவனை பற்றி நூற்றுக்கணக்கான அருள் பாடல்கள் வந்து பாடியிருக்காங்க. அவ்வாறு அருளிய பாடல்கள் அனைத்தும் சேர்த்து திருவருட்பா அப்படிங்கிற ஒரு தொகுப்பாக வந்து தொகுத்து வச்சுருந்துருக்காங்க. சரியா? திருவருட்பா அப்படிங்கிறது யாருடைய தொகுப்பு நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராமலிங்க அடிகளார். வள்ளலார் தாம் கண்டடைந்த வழியை நாம் எல்லோரும் பெறதற்கு தான் 1865 சமரச சுத்த சன்மார்க்க சங்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சங்கத்தை வந்து உருவாக்குறார். இந்த சன்மார்க்க வழி மூலமாக நாம் பெற வேண்டிய அனைத்து ஆன்ம ஒருமைப்பாட்டை பற்றி இதில் சொல்லியிருப்பாங்க. சரியா? ஆன்மநேய பயன்களை பெறலாம். அதே போல் ஊன் உடம்பு ஒளி உடம்பாகி ஒளிரும் என்கின்றார். இந்த சமரச நெறியில் நம்ம போகும்போது சன்மார்க்க நெறியில் நம்மளுடைய ஊன் உடம்பானது என்ன உடம்பாக மாறும்னு சொல்லியிருக்காங்க, ஒளி உடம்பாகி ஒளிரும் அப்படின்னு சொல்லி வள்ளலார் வந்து சொல்கிறாங்க. மனிதனை துன்பத்திலிருந்து மீட்டு ஜீவகாருண்ய ஒழுக்கத்தின் வழிநடத்தி மனிதன் தெய்வ நிலையை அடைய செய்விப்பது சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்தின் முக்கிய நோக்கம். ஸோ நம்ம வந்து ஒரு சங்கம், அதாவது ஒரு அமைப்பு இதெல்லாம் பார்க்குறோம் அப்படின்னா அதை தோற்றுவிச்சவங்க யார், எந்த ஆண்டு தோற்றுவிச்சாங்க, அதே போல் அதோடைய முக்கியமான நோக்கம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். ஸோ வள்ளலார் தான் பார்த்திங்கன்னா சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்தை தோற்றுவிச்சிருந்திருக்காங்க. 1865 இயர் ஞாபகம் வச்சுக்கோங்க, ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. இதோடைய முக்கியமான நோக்கம் அப்படின்னு பார்க்கும்போது ஜீவகாருண்ய ஒழுக்கம் அப்படிங்கிற வழியில் மக்களை வழிநடத்தி மனிதர்களை எல்லாம் தெய்வ நிலையை அடைய செய்ய வைப்பது தான் இந்த சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்துடைய முக்கிய நோக்கம். சாதிகளிலோ மதங்களிலோ பேதமுற்று அலைந்து வீணே அழியும் இந்த உலகத்தவருக்கு ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமை என்னும் சாதனத்தை கொண்டு வந்தவர். அதாவது ஆன்மநேய ஒருமைப்பாடு அப்படிங்கிற வார்த்தை கேட்டாலும் நமக்கு யார் ஞாபகம் வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வள்ளலார் தான். ஆன்மநேய ஒருமைப்பாடு அப்படிங்கிற உரிமையை வந்து மக்களுக்கு கொண்டு வந்தவர். அதற்கு முன்னாடி மக்கள் சாதிகள் மதங்கள் அந்த மாதிரியான பேதங்கள் அலைந்து வீணாக அவங்கள வந்து அழிச்சுக்கிறாங்களே, அந்த மாதிரி மக்களுக்கு கொண்டு வந்தது தான் இந்த ஆன்மநேய ஒருமைப்பாடு அப்படிங்கிற சாதனம். அமைதியான இயற்கையை ஒட்டிய வாழ்வு பெறவும் நிலையான அழியாத மெய்வாழ்வு பெறவும் வழிவகுத்து கொடுத்திருக்கிறார். அவர் வந்து என்ன பண்ணியிருக்கார் வள்ளலார்னு பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி ஆடம்பரமோ அல்லது ஒரு தீய செயல்களோ அந்த மாதிரி இல்லாமல் அமைதியான இயற்கையை ஒட்டிய ஒரு வாழ்வை பெறுவதற்கு நிலையான அழியாத மெய்வாழ்வு பெறுவதற்கும் வழிவகுத்து கொடுத்துருக்காங்க. இது வந்து ரொம்ப முக்கியமான பாயிண்ட். சரியா? இந்த பாக்ஸில் இருக்கிறது பாருங்கள், ரொம்ப முக்கியமானது. ராமலிங்க அடிகளாருடைய படைப்புகள் தான் இது எல்லாமே. சரியா? இதில் வள்ளலார் வந்து பதிப்பித்த நூல்கள் மொத்தம் 3 கொடுத்துருக்காங்க. சரியா? அப்போ பதிப்பித்த நூல்களில் பொருந்தாததுன்னு கொடுத்துட்டு இதில் ஒரு 3 நூலும் இதில் ஒரு நூலும் கொடுத்துடலாம். ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க. பதிப்பித்த நூல்கள் எது, அதாவது அவருடைய பதிப்பித்த நூல்கள், அவருடைய உரைநடை நூல்கள் எது, செய்யுள்ள எழுதப்பட்ட நூல் எது, எல்லாமே நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். சரியா? ஃபர்ஸ்ட் வந்து நம்ம என்ன பண்ணலாம், பதிப்பித்தவை சின்மய தீபிகை, ஒளிவில் ஒடுக்கம், தொண்டை மண்டல சதகம், இது மூணுமே வந்து அவர் பதிப்பித்த நூல்கள். வள்ளலார் பதிப்பித்த நூல்கள் எது எது? சின்மய தீபிகை, ஒளிவில் ஒடுக்கம், தொண்டை மண்டல சதகம். அதுவே அவருடைய உரைநடை நூல்கள் அப்படின்னு பார்க்கும்போது மனுமுறை கண்டவாசகம், ஜீவகாருண்ய ஒழுக்கம். மனுமுறை கண்டவாசகம், ஜீவகாருண்ய ஒழுக்கம். செய்யுள்ள வந்து பார்த்திங்கன்னா திருவருட்பா தான் அவருடைய முக்கியமான தொகுப்பு நூல். அவருடைய கிட்டத்தட்ட 6000 பாடல்கள் செய்யுள் பாடல்களையும் திரட்டி தொகுத்து தான் திருவருட்பா அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க. இது வந்து கிட்டத்தட்ட 6 திருமுறைகளாக பிரிக்கப்பட்டிருக்கு. எத்தனை திருமுறைகளாக திருவருட்பா பிரிக்கப்பட்டிருக்குன்னு கேட்டாங்கன்னா 6 திருமுறைகளாக. இதை பார்த்திங்கன்னா ராமலிங்க அடிகளாருக்கு சீடர்கள் இருப்பாங்களே, அதில் தலைமை சீடராக கருதப்பட்டவர் தொழுவூர் வேலாயுதனார் அப்படிங்கிறவங்க தான். அவங்களால தான் ஃபஸ்ட்டு 4 திருமுறைகளும் தொகுக்கப்பட்டிருக்கு. 6 திருமுறையில் 4 திருமுறைகளை, முதல் 4 திருமுறைகளை தொகுத்தவர் யார்?
வள்ளலாருடைய முதன்மை சீடரான தொழுவூர் வேலாயுதனார் அப்படிங்கிறவங்க தான். அதுலேயே பார்த்திங்கன்னா 5வது 6ஆம் திருமுறையெல்லாம் வந்து பின்னாடி தான் வெளியிடப்பட்டது. சரியா? அவர் வந்து மொத்தம் 4 திருமுறைகள் தான் தொகுத்திருக்காங்க. அடுத்து பாருங்கள், வள்ளலாருடைய சமய நெறிகள் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் முக்கியமானது என்னென்னா எந்த உயிரையுமே வந்து கொல்லக்கூடாது. இதுதான் அவருடைய முக்கியமான கான்செப்டாக இருந்தது. எல்லா உயிர்களும் நமக்கு உறவுகள் தான், அவற்றை துன்புறுத்தக்கூடாது. எல்லா உயிருமே நமக்கு உறவு தான், துன்புறுத்தக்கூடாது. அது ரெண்டையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. சிறுதெய்வ வழிபாடு இருக்கக்கூடாது, அவற்றின் பெயரால் பலியிடுதலும் இருக்கக்கூடாது. சிறுதெய்வ வழிபாடும் கூடாது, பலியிடுதலும் கூடாது. பசித்தவர்களுக்கு சாதி, சமயம், இனம், மொழி அப்படின்னு வேறுபாடு இல்லாமல் உணவளிக்கணும். கடவுள் ஒருவரே, அவர் அருட்பெரும் ஜோதியானவர் அப்படின்னு நினைக்கணும். நம்ம கடவுள் வந்து ஒருத்தவங்க தான் இருக்காங்க, அவங்க அருட்பெரும் ஜோதியானவங்க. மனித இனத்திற்கு செய்யும் தொண்டு முக்தியை அடைவதற்கான ஒரு வழி. மனித இனத்திற்கு செய்யக்கூடிய தொண்டு தான் முக்தியை அடைவதற்கான ஒரு வழி அப்படின்னு சொல்கிறாரு. இறைவனை அருட்பெருஞ்சோதியாக உணர்ந்து குறுகிய சமய எல்லை கோடுகளை கடந்து சமய ஒருமைப்பாடு காண வேண்டும் அப்படிங்கிறது இவருடைய கருத்தாக இருந்திருக்கு. இசைக்கருவிகளை தவிர்த்து மனம் ஒன்றிடல் வேண்டும். இசைக்கருவிகள் அனைத்தையும் தவிர்த்து நம்ம வந்து மனதை வந்து ஒருநிலைப்படுத்தணும். சன்மார்க்க ஒழுக்க நெறிகளான செயல் ஒழுக்கம், ஜீவ ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கம் போன்றவை முக்கிய ஒழுக்கங்கள். இது வந்து பாருங்கள் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. வள்ளலார் கூறிய அந்த சன்மார்க்க ஒழுக்கங்கள் எது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா செயல் ஒழுக்கம், ஜீவ ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கம் அப்படிங்கிறது தான். மனித தொண்டாற்றல் மூலமாக வாழ்வின் முழு பலனை பெற்று இறையோடு ஒன்ற வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது மனிதர்களுக்கு தொண்டாற்றுவதின் மூலமாகவே வாழ்வில் இருக்கக்கூடிய முழுமையான பயனை பெற்று இறைவனோடு ஒன்ற வேண்டும் அப்படிங்கிறது தான் இவருடைய முக்கியமான கருத்தாக இருக்கு. சமயத்தில் சடங்குகள் பொருளற்றவை என கூறி வைதீக முறையை தவிர்த்து வழிபட வேண்டும். ஒரு சமயம் இருக்குது, எந்த சமயமாக இருந்தாலும் இந்து, கிறிஸ்டின், முஸ்லீம் அந்த மாதிரி எந்த சமயமாக இருந்தாலும் அதில் இருக்கக்கூடிய சடங்குகள் எல்லாம் தேவையில்லாதது அப்படின்னு சொல்லி வைதீக முறையை தவிர்த்து தான் வழிபாடு நடத்தணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறாரு. உருவ வழிபாடும் கிராம தேவதைகள் வழிபாடும் தேவையற்றவை. உருவ வழிபாடும் தேவையில்லை, கிராம தேவதை வழிபாடும் நமக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்து பார்க்குறது என்ன அப்படின்னா அவருடைய சமூக நெறிகள் பற்றி பார்க்குறோம். சரியா? சமூக பிரிவும் சாதி பிரிவும் பொருளற்றவை. நாம் சமூக பிரிவும் இருக்கக்கூடாது. எந்த நான் மேல் சமூகம் கீழ் சமூகம் அப்படிங்கிறதோ, மேல் ஜாதி கீழ் ஜாதி அப்படிங்கிற மாதிரியோ சமூக பிரிவும் இருக்கக்கூடாது, சாதி பிரிவும் இருக்கக்கூடாது. அதெல்லாம் பொருள் இல்லாதது. அறியாமையின் வெளித்தோற்றங்களை சுட்டிக்காட்டி சமூக அமைப்பில் மாற்றம் தேவை அப்படின்னு சொல்கிறாரு. சரியா? அறியாமை வெளிப்பாடுகளை சுட்டிக்காட்டி சமூக அமைப்பில் மாற்றம் வேணும் அப்படின்னு சொல்கிறாரு. ஜீவகாருண்ய ஒழுக்கம் மூலமாக ஆன்மநேய ஒருமைப்பாட்டை உலகத்தோர் அடையலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? ஜீவகாருண்ய ஒழுக்கம் அப்படிங்கிறதன் மூலமாக ஆன்மநேய ஒருமைப்பாடு உலக மக்கள் அடையலாம் அப்படின்னு சொல்கிறாரு. மனித பிறவிகளெடுத்தும் பிற உயிர்களெடுத்தும் அன்பு காட்ட வேண்டும். மனிதர்கள்கிட்ட மட்டும் இல்லாமல் பிற உயிர்களிடமும் அன்பு காட்டணும் அப்படிங்கிற சொல்கிறாரு. அடுத்து பாருங்க, இளம் சமூகத்தினருக்கான நெறிகள். வள்ளலார் கூறிய அதாவது இளைஞர்களுக்கான நெறிகள்னு வச்சுக்கோங்களேன். நல்லோர் மனதை நடுங்க செய்யாதே. நல்லவங்களுடைய மனசு என்ன பண்ணக்கூடாது? நடுங்கக்கூடிய செயல்கள் செய்யக்கூடாது. நல்லோர் மனதை நடுங்க செய்யாதே. பசித்தோர் முகத்தை பாராதிராதே. அதாவது பசின்னு வந்துட்டு அவங்களுக்கு கண்டிப்பாக உணவிடணும். பசித்தோர் முகத்தை பாராதிராதே. குருவை வணங்க தயங்கி நிற்காதே. குருவை வணங்குவதற்கு தயங்கக்கூடாது. வெயிலுக்கு ஒதுங்க விருட்சம் அழிக்காதே. வெயிலுக்கு ஒதுங்கக்கூடிய விருட்சத்தை வந்து மரத்தை வந்து அழிக்கக்கூடாது. தாய்மொழியை தள்ளி நடக்காதே அப்படின்லாம் இவர் சொல்லியிருக்காரு. ராமலிங்க அடிகளார் மனிதருள்ளும் விலங்குகளினுள்ளும் செடி கொடியிலுள்ளும் ஆத்மாவின் ஒளியை கண்டார். இவர் வந்து என்ன பண்ணார் அப்படின்னா, ஒரு மனிதராக இருந்தாலும் விலங்காக இருந்தாலும் செடி கொடி கிட்ட கூட அந்த உயிருடைய ஒளி, ஆத்மாவின் ஒளியை வந்து காண்கிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. மறைகளால் கூறப்படும் வேள்வி முறைகளும் மற்ற சடங்குகளும் இல்லாமல் அன்பெனும் உள்ளத்தால் ஆண்டவனை அடையலாம் என்றும் அவன் ஒளிமயமானவன் என்றும் கூறுகிறார். சாதி சமய வேறுபாடு இன்றி சமரச சுத்த சன்மார்க்க நோக்கை மக்களிடையே பரவ செய்தார். மற்ற சீர்திருத்தவாதிகள் அப்படின்னு பார்க்கும்போது ஃபஸ்ட்டு பார்க்குறது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ நாராயண குரு. கிபி 1856லேருந்து 1928 வரைக்கும். 1856 அப்படின்னும் போது உங்களுக்கு என்ன ஞாபகம் வருது? 1928 அப்படிங்கும்போது உங்களுக்கு என்ன கொஷின் ஞாபகம் வருது அப்படின்னு ஞாபகம் சொல்லுங்கள். சரியா? எனக்கு வந்து பார்த்திங்கன்னா 1856 விதவைகள் மறுமண சட்டம் ஞாபகம் வருது. 1928 அப்படிங்கும்போது என்ன ஞாபகம் வருது அப்படின்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். 19ஆம் நூற்றாண்டில் தோன்றிய ஞானகுரு, அதாவது இந்த ஸ்ரீநாராயண குரு பார்த்திங்கன்னா 19th செஞ்சுரியில் தோன்றியவர். அதை தான் சொல்கிறாங்க. 19ஆம் நூற்றாண்டில் தோன்றிய ஞான குருக்களில் இவரும் ஒருத்தர். கேரளாவில் இருக்கக்கூடிய திருவனந்தபுரம், திருவேந்திரம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, திருவனந்தபுரத்துக்கு பக்கத்தில் செம்பழுந்தி அப்படிங்கிற பிளேஸில் தான் பிறந்திருக்காரு. சரியா? ஸ்ரீநாராயண குரு செம்பழுந்தி கிராமத்தில் பிறந்தார். நானு ஆசான் என்று அழைக்கப்பட்டவர். நானு ஆசான். இதில் ஆசான் அப்படின்னா ஆசிரியர் அப்படின்னு மீனிங்கு. ஸ்ரீநாராயண குரு திருக்குறள், ஈசோ வாஸ்பயோ உபநிடதம், ஒளியில் ஒடுக்கம் ஆகிய நூல்களை மலையாளத்தில் மொழிபெயர்த்துள்ளார். இது பாருங்கள் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. திருக்குறளை மலையாளத்தில் மொழிபெயர்த்தவர் நாராயணகுரு. சரியா? திருக்குறளை எல்லா மொழிகள்லையும் மொழிபெயர்த்திருக்காங்க. அதிகமான மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்ட நூலும் திருக்குறள் தான். ஸோ அந்த மாதிரி மலையாளத்தில் நாராயணகுரு அவர்கள் மொழிபெயர்த்திருக்காங்க. ஈசோ வாசியோ உபநிடதம் அப்படிங்கிறதையும் ஒளிவில் ஒடுக்கம் அப்படிங்கிற நூலையும் கூட நம்ம முன்ன பார்த்தோம். ஒளிவில் ஒடுக்கம், தொண்டை மண்டல சதகம் அப்படிங்கிறதெல்லாம். ஸோ இந்த மாதிரி ஒளிவில் ஒடுக்கம் அப்படிங்கிற நூலையும் மலையாளத்தில் மொழிபெயர்த்திருக்காங்க. ஈசோவாசியோ உபநிடதம் அப்படிங்கிறதையும் மலையாளத்தில் மொழிபெயர்த்திருக்காங்க. அவரது காலத்தில் வாழ்ந்த மக்கள் இரண்டு பிரிவாக பிரிந்து வாழ்ந்தவனர். அவருடைய காலத்தில் இருந்த மக்கள் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு பிரிவாக பிரிந்து வாழ்ந்திருக்காங்க. அதில் ஒன்று பார்த்திங்கன்னா அவர்ணர் அப்படிங்கிறது, இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா சவர்ணர் அப்படிங்கிறது. அவர்ணர் அப்படிங்கிற பிரிவும் சவர்ணர் அப்படிங்கிற பிரிவும். அவர்ணர்கள் கல்வி கற்கக்கூடாது, சாஸ்திரங்களை கற்கக்கூடாது, கோயில்களை நிறுவக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? அவர்ணர்கள் வந்து பார்த்திங்கன்னா கல்வியும் நமக்கு வேண்டாம், சாஸ்திரங்களும் வேண்டாம், கோயில்களும் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி தான், பூஜைகளும் வேண்டாம் அப்படின்ற சவர்ணர்களின் அடக்குமுறை முடிவு கட்ட நாராயணகுரு உறுதி பூண்டார். அதாவது சவர்ணர்கள் அப்படின்றவங்க என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா கல்வி வேண்டாம், கோயில் வேண்டாம், பூஜை வேண்டாம், இந்த மாதிரிலாம் சொல்லியிருப்பாங்க. அதுக்கெல்லாம் முடிவு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நாராயணகுரு உறுதி சொல்கிறாங்க. திருவனந்தபுரத்துக்கு பக்கத்தில் அறிவுபுரம் அப்படிங்கிற பிளேஸில் ஒரு கோயிலை கட்டி சவர்ணர்கள் மட்டும் வந்து பிரதிஷ்டை செய்யலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? மக்கள் ரெண்டு பிரிவாக இருக்காங்க, சவர்ணர்கள் அவர்ணர்கள் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த சவர்ணர்களுடைய அடக்குமுறைக்கு முடிவு கட்டணும் அப்படிங்கிறதுக்காக தான் அறிவுபுரத்தில் கோயில் ஒன்றை நிறுவி சவர்ணர்கள் மட்டும் பிரதிஷ்டை செய்யலாம் அப்படிங்கிற கட்டுப்பாட்டை வந்து உடைத்தெறிகிறாங்க. சரியா? அவர்ணர்கள் வந்து அங்கே வரலாம். அவர்ணர்களுக்காக உருவாக்கப்பட்டது தான் இந்த அறிவுபுர கோயில். கிபி 1903இல் நாராயண தர்ம பரிபாலன யோகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பை நிறுவுறாங்க. இது ரொம்ப முக்கியமான கேள்வி கேட்டிருக்காங்க. 1903ஆம் ஆண்டு நிறுவப்பட்டது. ஸ்ரீநாராயண குரு தானே அவருடைய பேர். அப்போ நாராயண தர்ம பரிபாலன யோகம் அப்படிங்கிற அமைப்பை நிறுவியவர் ஸ்ரீநாராயண குரு 1903ஆம் ஆண்டு. இதன் மூலமாக என்ன கற்றுக் கொடுக்கார் அப்படின்னா ஆன்மீக பணிகள், கல்வி மற்றும் சமூக தொண்டு இந்த பணிகளை செய்து வருகிறாங்க. ஸ்ரீநாராயண குருவுடைய சமூக தொண்டுகள் அப்படின்னு பார்க்கும்போது ஈழவ சமுதாயத்தில் காணப்படும் தீண்டாமை முறையை ஒழித்து அனைத்து சமூகத்தையும் சமநிலைப்படுத்த பாடுபட்டார். ஈழவ சமுதாயத்தில் பார்த்திங்கன்னா தீண்டாமை அதிகமாக இருந்தது. அதை வந்து ஒழித்து அனைத்து சமூகத்தையும் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா சரிசமமாக நடத்துவதற்கு சமநிலைப்படுத்துறதுக்கும் பாடுபடுறாரு. எண்ணற்ற கோயில்களை கட்டி அனைத்து மக்களையும் வழிபட செய்கிறாரு. சமுதாய பிரச்சனைகளான திருமண சடங்குகள், மத வழிபாட்டு முறைகள் எல்லாம் எதிர்த்து போராடுறாரு. இவருடைய கருத்து ஒரே சாதி, ஒரே சமயம், மனித குலத்திற்கு ஒரே கடவுள் அப்படிங்கிறது தான் ஸ்ரீ நாராயணகுரு அவர்களுடைய முக்கியமான கருத்து. ஒரே சாதி, ஒரே சமயம், மனித குலத்திற்கு ஒரே கடவுள். அடுத்து பார்க்குறவங்க ஈஸ்வர சந்திர வித்யாசாகர். இவருடைய காலம் பாருங்கள், 1820லேருந்து 1891 வரைக்கும். ஸோ 1820 இப்படி பார்த்தீங்கன்னா 18, இப்படி பார்த்தீங்கன்னா 19 அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. 1891 வங்காளத்தில் சமூக சமய மறுமலர்ச்சியை ஏற்படுத்தியவர் ஈஸ்வர சந்திர வித்யாசாகர். இந்த கொஷின் வந்து கேட்பாங்க. வங்காளத்தில் சமூக சமய மறுமலர்ச்சியை ஏற்படுத்தியவர் யார்? ஈஸ்வரச்சந்திர வித்யாசாகர். 1820இல் வங்காளத்தில் பிறந்தவர். இவர் எழுத்தாளர், தத்துவ ஞானி, கல்வியாளர் மற்றும் சீர்திருத்தவாதியாக திகழ்ந்தவர். பெண்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்த பாடுபட்டவர். பொதுவாக வங்காளத்தில் வைதீக இந்து குடும்பத்தில் காணப்பட்ட சமூக கொடுமைகளை எதிர்த்தவர். ஸோ வங்காளத்தில் இருந்த வைதீக இந்து குடும்ப சமூக கட்டுப்பாடுகள் எல்லாம், கொடுமைகள் எல்லாம் எதிர்க்கிறாங்க. 1856இல் முன்ன சொன்னோம் இல்லையா, அந்த விதவைகள் மறுமண சட்டத்திற்கு காரணமாக இருந்தவர் ஈஸ்வரச்சந்திர வித்யாசாகர். வங்க அகரவரிசையை மறு உருவாக்கம் செய்தார். இது ஒரு முக்கியமானது. வங்க அகரவரிசையை மறு உருவாக்கம் செய்தவர் ஈஸ்வர சந்திர வித்யாசாகர். இவர் புகழை வந்து போற்றுவதற்காகவே வந்து பார்த்திங்கன்னா வங்காளத்தில் ஹூக்ளி பாலத்திற்கு வித்யாசாகர் பாலம் அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. வங்காளத்தில் இருக்கக்கூடிய ஹூக்ளி பாலத்திற்கு என்ன பேர் வச்சிருக்காங்க? வித்யாசாகர் பாலம் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து பாருங்க, ஈஸ்வரச்சந்திர வித்யாசாகரும் மகாதேவ் ரானடேவும் விதவைகள் மறுமணத்திற்கு ஆதரவாக குரல் எழுப்பினர். ஸோ விதவைகள் மறுமண சட்டமே இவரால் தானே கொண்டு வரப்படுது. இவர் கூட மகாதேவ் ரானடேவும் விதவைகள் மறுமணத்திற்கு ஆதரவு குரல் கொடுத்திருக்காங்க. இந்த நிலையில விதவைகள் மறுமண சட்டம் 1856இல் டல்ஹௌசி பிரபுவால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு கானிங் பிரபு ஆட்சி காலத்தில் நடைமுறைப்படுத்தப்படுது. நாம் வந்து விதவைகள் மறுமண சட்டம் அப்படின்னு பார்த்தாவே வந்து டல்ஹௌசி தான் அதிகமாக வந்து சொல்லியிருந்திருப்போம். டல்ஹௌசி பிரபுவால் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டு அது வந்து கொண்டு வந்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா கானிங் பிரபு தான். அவருடைய ஆட்சி காலத்தில் தான் நடைமுறைப்படுத்தப்பட்டது. 1856 விதி எண் பார்த்தீங்கன்னா 15. இந்த விதவைகள் இந்து விதவை மறுமண சட்டத்துக்காக கொண்டு வரப்பட்ட விதி எண் எது? 1856 விதி எண் 15. இதன்படி தான் அந்த விதவைகள் மறுமண சட்டம் கொண்டு வரப்படுது. அடுத்து பார்க்குறது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜோதிபா பூலே. கிபி 1827லேருந்து 1890 வரைக்கும் ஜோதிபா பூலே மராத்திய மாநிலத்தில் பூனாவில் பிறந்தவர். இவருடைய ஸ்டேட் பார்த்தீங்கன்னா மராத்திய மாநிலம் பூனாவில் பிறந்திருக்காரு. பூ தொடுக்கும் குடும்பத்தில் பிறந்ததுனால பூலே அப்படின்னு சொல்லி அழைத்தாங்க. இந்த ஜோதிபா பூலே, பூலே அப்படின்னு பேர் வச்சதுக்கு காரணமே பூ தொடுக்கிற, அதாவது பூ கட்டுறாங்க இல்லையா, அந்த மாதிரியான வேலை செய்யக்கூடிய குடும்பத்தில் பிறந்திருக்காரு. இதனால தான் இவருக்கு இந்த பேர் வந்திருக்கு. அதே போல் புத்துவார்பீத் அப்படிங்கிற இடத்துல பெண்கள் பள்ளியை தொடங்குறாரு. புத்துவார்பீத் அப்படிங்கிற பிளேஸில் பெண்கள் பள்ளியை தொடங்கியவர் ஜோதிபா பூலே அவர்கள். ஸ்காட்டிஷ் பள்ளிகள் ஆசிரியராக சேர்ந்த பூலே விவசாயிகளுக்காக இரவு நேர பள்ளிகளை தொடங்கியிருக்காரு. விவசாயிகளுக்கு இரவு நேர பள்ளியை தொடங்கியவர். இது பாருங்க, அனைத்து பிரிவினருக்கும் பொதுவான அனாதை இல்லங்களை தோற்றுவித்தார். அனைத்து பிரிவினருக்கும் பொதுவாக இருக்கக்கூடிய அனாதை இல்லத்தையும் தோற்றுவிச்சிருக்காங்க. ஹண்டர் கல்விக்குழுவிடம் தாழ்த்தப்பட்டோருக்கு கல்வி அளிக்கப்பட வேண்டியதுடைய அவசியத்தை வலியுறுத்தி அறிக்கை சமர்ப்பணம் கொடுத்துருக்காங்க. ஹண்டர் கல்விக்குழு இருக்கு இல்லையா, அவங்க கிட்ட தாழ்த்தப்பட்டவர்களுக்கும் கல்வி வேணும் அப்படிங்கிறதுக்கான அவசியம் என்ன அப்படிங்கிறத வலியுறுத்தி அறிக்கை சமர்ப்பணம் செய்திருக்காங்க. 1873 சத்தியசோதக் சமாஜம், அதாவது உண்மையை தேடுவோர் சங்கம் அல்லது உண்மையை அறியும் சங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. 1873 சத்தியசோதக் சமாஜம் உண்மை அறியும் சங்கம் என்ற பொருள். இந்த அமைப்பின் முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது பெண் கல்வி, குழந்தை திருமணம், அதாவது பெண் கல்வி, குழந்தை திருமணத்தை தடுக்கிறது, விதவைகளுடைய மறுமணத்தை ஆதரிக்கிறது, அனாதைகளுக்கு பாதுகாப்பு தருது, அனைத்து மக்களுக்கும் சம உரிமை பெறுவது, மனித உரிமையை பாதுகாக்குது, மக்களை சமூக நீதி கிடைக்க வழிவகை செய்வது, இதெல்லாம் வந்து முக்கிய நோக்கமாக இருந்திருக்கு. ஸோ அடுத்து பார்க்குறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அயோத்தியதாச பண்டிதர். நவீன இந்தியாவின் சீர்திருத்தவாதிகளில் அயோத்தியதாச பண்டிதரும் ஒருவர். இவர் தமிழ் பௌத்த மறுமலர்ச்சி இயக்கத்தை தோற்றுவித்தவர். இது வந்து முக்கியமான கொஸ்டின், சரியா? ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. தமிழ் பௌத்த மறுமலர்ச்சி இயக்கத்தை தோற்றுவித்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அயோத்திதாச பண்டிதர். இவருடைய இயற்பெயர் காத்தவராயன். அத்வைத கோட்பாடுகளில் நம்பிக்கை கொண்டவர். வாழ்க்கையின் நடைமுறையில் இருக்கக்கூடிய சம்பிரதாயங்கள் எல்லாம் எதிர்த்தவர். பௌத்த சமய கோட்பாடுகளான அன்பு, கருணை, சகோதரத்துவம் இதை தான் வந்து சமூகத்தில் மலர பாடுபட்டார். பௌத்த கருத்துக்களின் மீது ஆழ்ந்த ஈடுபாடு கொண்டவர். அன்பு, கருணை, சகோதரத்துவம் இதெல்லாம் வந்து மலரணும்னு பாடுபட்டவர். 1907 ராணிப்பேட்டையை தலைமையிடமாக வச்சுக்கிட்டு அன்றைய கால மதிப்பில் ஒரு பைசா தமிழன் அப்படிங்கிற செய்தித்தாளை வெளியிடுறாங்க. இந்த செய்தித்தாளில் பௌத்த கோட்பாடுகள், அரசின் செய்திகள், பெண் கல்வி, வானிலை, பண்டங்கள் விலை, விழிப்புணர்வு செய்திகள் இது எல்லாமே அதில் வெளியிடப்படுது. இந்த ஒரு பைசா தமிழன் அப்படிங்கிற பேரை மாற்றிட்டு தமிழன் அப்படிங்கிற பெயரோட வெளிவருது. இந்த செய்தித்தாள்கள் பெண் கல்விக்கு முக்கியத்துவம் அளித்து பெண் சமுதாய முன்னேற்றத்திற்கு காரணமாக இருக்குது. அயோத்திதாச பண்டிதர் வள்ளக்காலத்தி அயோத்திதாச பண்டிதர்கிட்ட தான் படிக்கிறாரு, சரியா? அவர்கிட்ட தான் கல்வி கற்றுக்கிறாரு. அவர்கிட்ட வந்து தமிழ், சித்த மருத்துவம், தத்துவம் இதெல்லாம் கற்றுக்கிறாரு. தம் குருவோட அவர் மேலே வச்சிருந்த மதிப்பின் காரணமாக தான் தன்னோட பெயரே காத்தவராயன் அப்படிங்கிறது அயோத்தியதாசர் அப்படின்னு சொல்லி மாற்றி வச்சுக்கிறாரு, சரியா? இதெல்லாம் அவரை பற்றி முக்கியமான பாயிண்ட்ஸு. அடுத்தது பார்க்குறது வந்து கந்துக்கூரி வீரேசலிங்கம் அப்படிங்கிறவரை பற்றி தான். 1848லேருந்து 1919 வரைக்கும் தெலுங்கு மறுமலர்ச்சி இயக்கத்துடைய தந்தை, சரியா? அப்போ வங்காள மறுமலர்ச்சியின் தந்தை யாருன்னு பார்த்து வச்சுக்கணும், ஈஸ்வரசந்திர வித்யாசாகர். தெலுங்கு மறுமலர்ச்சியின் தந்தை யாருன்னு, தெலுங்கு மறுமலர்ச்சி இயக்கத்தின் தந்தை யாருன்னு பார்த்தீங்கன்னா கந்துக்குரி வீரேசலிங்கம். 1842 ஆந்திராவில் ராஜமுந்திரி அப்படிங்கிற பிளேஸில் பிறந்திருக்காங்க. 1848 ஆந்திரா ராஜமுந்திரி. சமூக சீர்திருத்தவாதி மட்டும் இல்லாமல் எழுத்தாளராக இருந்திருக்காங்க. பெண் கல்வி, வரதட்சணை ஒழிப்பு, விதவை திருமணம் இதிலெல்லாம் வந்து ஆதரவு சீர்திருத்த கருத்துக்கள்லாம் தொடங்கியிருக்காங்க. பெண் கல்வியை ஊக்குவிப்பதற்காக 1876 விவேகவர்தினி அப்படிங்கிற செய்தித்தாளை தொடங்கியிருக்காங்க. இது முக்கியமானது. பெண் கல்வியை ஊக்குவிப்பதற்காக 1876 விவேகவர்தினி அப்படிங்கிற செய்தித்தாளை தொடங்கியிருக்காங்க. 1874 பொது பள்ளியை நிறுவி சமூக முன்னேற்றம் அடைய செய்திருக்காங்க. 1908 ஹித்காரிணி பள்ளி அப்படிங்கிற பள்ளியை தொடங்கியிருக்காங்க. ஆந்திராவில் விதவைகள் திருமணத்தை 1881 நடத்தி வச்சுருந்துருக்காங்க. 1881 ஆந்திராவில் விதவைகள் திருமணத்தை நடத்தி வைத்தவர் கந்துக்குரி வீரேசலிங்கம். 1908 ஹித்காரிணி பள்ளி அப்படிங்கிற பள்ளியை தொடங்கியிருக்காங்க. 1874 பொது பள்ளியையும் நிறுவியிருக்காங்க. பெண் கல்விக்காக 1876 விவேகவர்தினி அப்படிங்கிற செய்தித்தாளும் உருவாக்கியிருக்காங்க. அடுத்து வந்து ஈவே ராமசாமி, அதாவது பெரியார் தான். தந்தை பெரியார் என்று போற்றப்பட்ட ஈவே ராமசாமி 1879 செப்டம்பர் 17 ஈரோட்டில் பிறந்தவர். குடியரசு, புரட்சி, விடுதலை இந்த இதழ்கள் மூலமாக தனது சுயமரியாதை கொள்கைகளை வெளியிட்டார். ஸோ பெரியார் தன்னுடைய சுயமரியாதை கொள்கைகள் எந்த இதழில் வெளியிட்டாங்கன்னு கேட்கலாம். குடியரசு, புரட்சி, விடுதலை. பெரியாரால் சுயமரியாதை இயக்கம் 1925 தோற்றுவிக்கப்படுது. இந்த இயக்கத்தின் மூலமாக மூடப்பழக்க வழக்கங்கள்லாம் சமூகத்திலிருந்து அகற்றணும், தீண்டாமை, மூடப்பழக்கங்கள், பெண்களை தாழ்வாக கருதுகிற மனநிலையெல்லாம் போக்கணும் அப்படின்னு குரல் கொடுக்குறாரு. பெரியார் 1929 1932 வரை கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 4 இயர்ஸாக வந்து Malaysia, Singapore, Ilangai, France, Germany, Greece இந்த மாதிரி நாடுகளுக்கெல்லாம் பயணம் மேற்கொண்டு தன்னுடைய சுயமரியாதை கொள்கைகள்லாம் விளக்குறாரு. இவருடைய பங்களிப்பு, சமுதாய பங்களிப்பை பாராட்டி தான் யுனெஸ்கோ அப்படிங்கிற நிறுவனம் என்ன பண்ணுது அப்படின்னா 1973 பெரியாருக்கு 2 பட்டங்கள் கொடுக்குறாங்க. ஒன்று வந்து புத்துலக தொலைநோக்காளர் அப்படிங்கிற பட்டமும், தென்னிந்தியாவின் சாக்ரட்டிஸ் அப்படிங்கிற பட்டமும். பெரியாரின் முதலாவது சமுதாய போராட்டம் எப்போ ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னா கேரளாவில் வைக்கம் போராட்டத்தில் தான். தீண்டாமையை ஒழிப்பதற்காக திருவிதாங்கூர் மன்னருக்கு எதிராக போராடி வெற்றியும் கிடைக்குது. கலப்பு திருமணத்தையும் இவர் வந்து சீர்திருத்த திருமணத்தையும் ஆதரிக்கிறாரு. பெயருக்கு பின்னால் வரக்கூடிய அந்த சாதி பெயர்கள்லாம் ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. பெரியார் தமது பகுத்தறிவு, சுயமரியாதை கருத்துக்களை பரப்புவதற்காகவே தமிழகம் எங்கும் நாடகங்கள், ஊர்வலங்கள், போராட்டங்கள் இதெல்லாம் நடத்துகிறாரு. பெரியாரால் உருவாக்கப்பட்ட இந்த சுயமரியாதை திருமண முறை எல்லோருமே போற்றப்படுறாங்க. சமூக நீதி, சமத்துவம், பெண் கல்வி, பெண் விடுதலை, வரதட்சணை ஒழிப்பு போன்றவற்றிற்காக போராடுறாரு. தேவதாசி முறையை எதிர்த்து போராடுகிறார். சமூகத்தில் சமத்துவம் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்பவே விருப்பப்படுறாரு. ஸோ இதோட பார்த்திங்கன்னா இந்த லெசன் வந்து முடியுது. சமூக சமய சீர்திருத்த இயக்கங்களுடைய விளைவுகள் பார்த்திங்கன்னா இந்த லெசனை ஓவராலாக வந்து தொகுத்து கொடுத்து வந்திருப்பாங்க. சரியா? அதில் முக்கியமானது பார்த்திங்கன்னா இந்த சதி அப்படிங்கிற உடன்கட்டை வந்து நீக்கப்பட்டது, அது இருக்கும்.
அதே போல் ஆரியபட்டர் அந்த எழுதின அந்த ஆரியபட்டியம் அப்படிங்கிற நூல் வந்து அறிவியல் ஆராய்ச்சிக்கு வித்துட்டது. இதெல்லாம் வந்து அப்போ நடைபெற்ற மாற்றங்கள், சமூக மாற்றங்கள். 1930ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட சாரதா சட்டம் சமய சமூக சீர்திருத்த இயக்கங்களுக்கு கிடைத்த ஒட்டுமொத்த வெற்றி அப்படின்னு சொல்லலாம். சரியா? இவ்வளோ தான் ஹைலைட்டாக பண்ணியிருக்கிறது தான் முக்கியமான பாயிண்ட்ஸ் இது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த இடத்துல பாருங்கள், 1835இல் மெக்காலே கல்விக் கொள்கை உருவாச்சு இல்லையா, அதுக்கும் 1854இல் சார்லஸ் வுட் கல்விக் கொள்கை உருவானதுக்கும் இந்த சார்லஸ் வுட் கல்விக் கொள்கையின் மூலமாக நாடு முழுவதும் ஒரே மாதிரி கல்வி முறை பரவுவதற்கும் இந்த சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள் முக்கியமானதாக இருந்தது அப்படிங்கிற மாதிரி முடிச்சு வந்திருப்பாங்க. சரியா? அதே போல் பாரதியார் சாரி சுவாமி விவேகானந்தர் அவர்களுடைய சீடர் வந்து நிவேதிதா அவர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்கள பற்றி ஒரு சின்ன பாயிண்ட் கொடுத்து வந்திருப்பாங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து அடுத்து வேறு எந்த முக்கியமான லெசன் வந்து நம்ம எத்திக்ஸில் பார்க்கணும், ஐ மீன் வந்து அறவியல் புக்கில் பார்க்கணும் அப்படிங்கிறத அந்த லெசன் வந்து நான் உங்களுக்கு டீச் பண்ணுறேன். ஸோ நம்ம சேனலோடைய லிங்க் வந்து ஃப்ரெண்ட்ஸ்க்கு முடிஞ்ச வரைக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.